வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. அரசாங்கம் இன்றைய தினத்தை தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்தியுள்ளது. பரிசுத்த திருத்தந்தை பிரான்சிஸின் இறுதி நல்லடக்க ஆராதனை இன்று நடைபெறவுள்ளது. இதனையொட்டி இலங்கையில் தேசிய துக்க தினமாக இன்றைய தினத்தை அரசாங்கம் பிரகடனப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் பறக்க விடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க ஹீனடியன பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான 29 வயதுடைய நபர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. GSP plus சலுகை தொடர்பான நிபந்தனைகள் குறித்த முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று இலங்கைக்கு வருகை தரவுள்ளது. இந்த குழு எதிர்வரும் 28ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் மே மாதம் 7ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பாக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவிற்கும் உதவும் வகையில் காவல்துறை விசாரணை குழு ஒன்றை நியமிக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பாக நியமிக்கப்பட்ட விசாரணை குழு இரண்டாவது தடவையாக நேற்று நாடாளுமன்றத்தில் கூடிய போதே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்கால விசாரணை செயற்பாடுகளை எவ்வாறு முன்னெடுப்பது, சம்பந்தப்பட்ட தரப்பினரை எவ்வாறு இணைத்துக் கொள்வது என்பது தொடர்பில் நேற்றைய தினம் கலந்துரையாடப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முன்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் முன்வைத்த கருத்துக்களுக்கு முரணான கருத்துக்களையே தற்போதைய அரசாங்கம் முன்வைப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கொட்டகலை பகுதியில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்காக புதிய அரசாங்கத்தை மக்கள் கொண்டு வந்துள்ள போதிலும் இதுவரையான காலப்பகுதியில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
பொது அறிவு பரீட்சையில் கட்டாயமாக பங்கேற்குமாறு துணை சுகாதார பட்டதாரிகளுக்கு அழுத்தம் கொடுப்பது சிக்கலானது என்று சுகாதார பணியாளர்களின் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் இந்த தன்னிச்சையான முடிவு ஒரு சட்டவிரோத செயல் என்று அதன் அமைப்பின் செயலாளர் வைத்தியர் நிலான் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பரீட்சையில் கட்டாயம் பங்கேற்குமாறு இம்முறை தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களால் இணை சுகாதார பட்டதாரிகளுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இணைய குற்ற விசாரணை பிரிவு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. வட மாகாணத்தில் இணைய குற்றங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றன. இதனால் இணைய குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைப்பதற்காக கொழும்புக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டிருந்தது. எனவே இந்த விடயம் தொடர்பில் போலீசாரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே யாழ்ப்பாணத்தில் இணைய குற்ற விசாரணை பிரிவு ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக தொழிலாளர்களுக்கு விடுமுறை வழங்குவது குறித்து தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி தொழிலாளர் ஒருவர் வாக்களிப்பதற்காக விடுமுறை கோரினால் அது தொடர்பாக பணியமர்த்துபவர் தொழிலாளருக்கு போதுமானதாக கருதப்படும் குறைந்தபட்சம் 2 மணி நேர பணி விடுமுறையை ஊதியத்துடன் வழங்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்களிப்பதற்காக அனைவரும் அவர்களது நிறுவனங்கள் விடுமுறை வழங்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூ ஜெர்சி மாகாணத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை ஏற்பட்ட காட்டுத்தீ சுமார் 13 ஏக்கர் அளவுக்கு பரவியுள்ளது. கடும் புகைமூட்டம் காரணமாக அவ்வழியாக செல்லும் தேசிய நெடுஞ்சாலை மூடப்பட்டுள்ளது. அத்துடன் அப்பகுதியிலிருந்து 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். பெரும்பாலான பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் சுமார் 25,000 மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தீயை அணைக்க தீயணைப்பு துறையினர் போராடி வருகின்றனர். இதையடுத்து அங்கு மாநில அளவிலான அவசர நிலையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தென் அமெரிக்க நாடான ஈக்குவடாரின் பசிபிக் கடற்கரையில் நேற்றிரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 6.3 அலகுகளாக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் நாட்டின் வடக்கு பகுதிகள் அதிர்ந்துள்ளன. இதில் சில கட்டடங்கள் சேதமடைந்ததாக முதற்கட்ட தகவல்கள் கூறினாலும் உயிரிழப்புகளோ காயங்களோ ஏற்பட்டதாக உடனடி தகவல்கள் வெளியாகவில்லை.
தேசிய மக்கள் சக்தியின் மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபைக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் களுதாவளை வட்டார வேட்பாளர் தேர்தல் அலுவலகம் நேற்றைய தினம் வெளிவிவகார பிரதி அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திரா மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபுவினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் கடன் வாங்காமல் ஒரு சிறப்பான ஒரு நேர்த்தியான ஒரு ஆட்சியிலே நாங்கள் இந்த ஒரு ஆட்சியிலே நாங்கள் நடத்தி வருகின்றோம். இன்னும் ஒரு புறத்தில் இவ்வளவு காலமும் தடை விதிக்கப்பட்ட இறக்குமதி பல கோணங்களில் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. பல இறக்குமதி பொருட்களுக்கான கட்டுப்பாடுகள் கடந்த காலங்களில் விதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வாகனங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் வாகன இறக்குமதி கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று அவற்றிற்கான அந்த தடைகள் தளர்த்தப்பட்டு படிப்படியாக அந்த இறக்குமதியும் அனுமதிக்கப்பட்டு பொருளாதாரமும் சரியான வகையிலே ஒரு உறுதியாக மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டு வருகின்றது. இன்னும் ஒரு புறத்தில் நாங்கள் எதிர்பார்க்காத பல்வேறு தரப்பட்ட சர்வதேச ரீதியான அழுத்தங்கள், சர்வதேச ரீதியான அரசியல் மாற்றங்கள், சர்வதேச ரீதியான தீர்மானங்கள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் தற்பொழுது உருவாகிய வண்ணம் இருக்கின்றது. ஆனாலும் அவற்றினை கூட மிகவும் நேர்த்தியாகவும் நிதானமாகவும் இந்த அரசாங்கம் தற்பொழுது அணுகி வருகின்றது. ஆகவே இதிலே உள்ள பிரதானமான பிரச்சனை, கடந்த காலங்களில் ஊழல் மோசடிகளுக்கு பேர் போன, லஞ்சத்திற்கு பேர் போன அரசியல் தலைமைகள் தமக்கான சந்தர்ப்பம் மறுக்கப்படும் வேளையிலே அவர்கள் கதறுவது நாங்கள் உண்மையிலே அது ஒரு சாதாரணமான விடயமாக தந்திருக்கின்றது. அவர்கள் கதறுகின்றார்கள். இன்னும் ஒரு புறத்தில் எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் எதிர்கட்சி ஆசனங்களில் அமர்ந்திருந்தாலும் ஒரு சில அரசியல் தலைமைகளுக்கு ஆளும் கட்சியினால் நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்த முறையை பொறுத்தவரையிலே ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கூட நேரடியாக எந்த விதமான நிதி ஒதுக்கீடுகளும் இல்லாமல் சரியான வகையில் அந்தந்த அமைச்சுகள் ஊடாக, அந்தந்த அமைப்புகள் ஊடாக அந்த நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எங்களுக்கு தெரியும், அதாவது கடந்த காலங்களில் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடு என்று சொல்லப்படுவது உறுப்பினர்களுக்கு தனித்தனியாக வழங்கப்பட்ட வேலைகளிலே பல்வேறு இடங்களில் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. ஆகவே அந்த வரப்பிரசாதங்கள் இல்லாமல் போனவுடன், குறிப்பாக அந்த வரப்பிரசாதத்தை எதிர்பார்த்திருந்த அரசியல் தலைமைகள் அந்த வரப்பிரசாதம் இல்லாமல் போனவுடன் என்று அவர்கள் கதறுவது நியாயமான விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
உங்களுக்கு தெரியும், இவ்வளவு காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது, போலீஸ் பாதுகாப்பு. ஆனால் இந்த அரசாங்கம் வந்ததன் பின்னர் ஜனாதிபதி உட்பட பிரதமர் உட்பட பாதுகாப்புகள் குறைக்கப்பட்டது. இவ்வளவு காலமும் தேர்தல் முறைகளுக்கு கூட முன்னாள் ஜனாதிபதிகள் உலங்கு வானூர்திகள் மூலமாக அரச செலவில் வந்த அந்த காலம் இருந்தது. அவர்களுக்கான வாகனங்கள், அவர்களுக்கான கார் கூட வந்து கொழும்பிலே இருந்து ட்ரக் வண்டிகள் மூலமாக ஏற்றப்பட்டு தான் வந்தது. ஆனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் அவ்வாறான விடயம் எதையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. உண்மையிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், கடந்த 12ஆம் தேதி இந்த மட்டக்களப்பு மாநகருக்கு ஜனாதிபதி அவர்கள் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு வந்தார். அந்த பிரச்சார கூட்டத்தினை, அதாவது வீதி மூலமாகத்தான் வந்திருந்தார். அந்த பிரச்சார நடவடிக்கைகளை முடித்ததன் பின்னர் திருகோணமலை மாவட்டத்திற்கு அவர் இன்னும் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக இதே வீதிகளூடாகத்தான் சென்றிருந்தார். உண்மையிலேயே இது ஒரு மிக முக்கியமான விடை. மக்கள் வரிப்பணம் சேமிக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் இது. ஜனாதிபதிக்கு மாத்திரமான விடயம் அல்ல, பிரதமராக இருக்கலாம், அது போன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அமைச்சர்களாக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், இவர்கள் அனைவருக்கும் பொதுவான விடயம். ஆகவே கடந்த காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த பந்தோபஸ்து பாதுகாப்பு நீக்கப்பட்டது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அதே மாதிரியே யூனிஃபார்மை தச்சு போட்டு தனியார் பாதுகாப்பை வச்சு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடத்தி கொண்டிருக்கிறாங்க மக்களை ஏமாத்துறதுக்கு. ஆகவே இது உண்மையிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு மிகவும் மோசமான விடயம். அவங்களுக்கு வந்து இந்த அரசியல் கலாச்சாரத்துல மாற்றம் ஏற்பட்டது ஒரு போதும் அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயம். இன்னொரு பக்கத்துல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வந்து எங்களுக்கு தெரியும் வந்து இன்றைக்கு சில கட்சிகளோட தேர்தல் பிரச்சாரங்கள் மிகவும் கீழ்த்தரமான தேர்தல் பிரச்சாரமாக இருக்கின்றது.
சுமார் 30 ஆண்டுகளாக இயங்காமல் இருந்த திக்கம் வடிசாலையை மீண்டும் வடமராட்சி பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களின் கொத்தணியிடம் நேற்று பிற்பகல் 2 மணி அளவில் கைத்தடி பனை அபிவிருத்தி சபையிலிருந்து நடந்து சென்று அதன் தலைவர் சகாதேவன் திக்கம் வடிவசாலை வளாகத்தில் வைத்து பனை தென்னை வள கூட்டுறவு சங்கங்களின் வடமராட்சி கொத்தணியிடம் உத்தியோகபூர்வமாக கடிதம் கையளிக்கப்பட்டுள்ளது. விதை அனைத்தும் விருப்பமே சேற்றிட்டமோடாக ஜெர்மனி நாட்டில் வசிக்கும் கிறிஸ்டோபர் செல்வ ஸ்டீபன் அவர்களின் 23வது பிறந்த நாளை முன்னிட்டு நேற்றைய தினம் மலரும் மூளாய் அமைப்பினரினால் தெரிவு செய்யப்பட்ட கற்றல் மற்றும் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குகின்ற வறிய மாணவர்கள் 15 பேருக்கு சப்பாத்துக்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்வில் ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி விக்னராசா கலந்து கொண்டு மேற்குறித்த உதவி திட்டத்தை வழங்கி வைத்துள்ளார்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்காக போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து முழங்காவில் பகுதியில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கலந்து கொள்ளும் மக்கள் சந்திப்பு நேற்றைய தினம் பகல் 11 மணிக்கு முழங்காவில் விநாயகர் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றுள்ளது. இதில் கலந்து உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ඔබතුමාලා කාලයක් තිස්සේ වගා කරපු ඉඩම් මම හිතන්නේ රජයේ විවිධ දෙපාර්තමේන්තු වලින් ගල් දාලා ඒවා තමුන්නාසලාගෙන් දෙපාර්තමේන්තුව අත්පත් කරන් තියෙනවා.
அதே போன்று உங்களுக்கு தெரியும், இந்த பகுதியிலே எங்களது முதன்மை வேட்பாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் தெரியும், இந்த பகுதியிலே அதிகூடிய காணிகளை இராணுவம் எடுப்பதை விட பல்வேறு அரசு நிறுவனங்கள் ஒவ்வொரு கல்லுகளை போட்டு வனவள பாதுகாப்பு நிறுவனங்கள், திணைக்களங்கள் போன்றவை இந்த காணிகளை இன்று அவர்கள் வசம் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ඒ වගේම අපි දන්න ඒවට අදාළ කරන තමුන්නාසලා ලැබිය යුතු ඔප්පු බලපත්‍ර ලැබිලා නැහැ අවුරුදු ගාණක් තිස්සේ.
ஆகவே அந்த காணிகளுக்குரிய பெர்மிட்டுகள் அல்லது உறுதிகள் பல வருட காலமாக உங்களுக்கு கிடைக்காமல் தான் இருக்கின்றது.
අපේ තෝලාගේ මෙතන හිටියා වට්ටාරමට ගිය වෙලාවේ ඒ අම්මලා ඇඬුවා මට මතකයි. ඒගොල්ලන්ට ඔප්පුවක් බලපත්‍රයක් අවුරුදු ගාණකින් ඒගොල්ලන්ට හම්බෙලා නැහැ. ඒගොල්ලෝ අවුරුදු විශාල ගාණක් ඒ අම්මලා ජීවත් වුණාට.
இங்கு இருக்கும் ஒரு தோழர் அந்த கிராமத்திற்கு தோழர் சென்ற போது கூறினாராம், பல வருட காலமாக தங்களுக்கு எந்த ஒரு பெர்மிட்டோ எந்த ஒரு உறுதியோ கிடைக்கவில்லை என்று அழுது புலம்பி அந்த நபர் கூறினாராம்.
ඒ නිසා අපි දැන් වේගවත් වැඩපිළිවෙලක් හදලා තියෙනවා ඔබතුමාලාගේ ප්‍රශ්න විසඳන්න.
ஆகவே நாங்கள் ஒரு வேகமான திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக.
ඒ නිසා දැන් මේ උතුරු පළාතේ ඉන්න සමහර පරදිච්ච දේශපාලනඥයන්ට ඉන්න බෑ. නලියනවා.
ஆகவே இவ்வாறான நிலையிலே வடமாகாணத்தில் இருக்கும் இந்த பகுதிகளிலே இருக்கும் தோல்வி கண்ட அரசியல்வாதிக்கு பேசாமல் இருக்க முடியாமல் இருக்கு.
එලිෆන්ට් පාස් ලුණු ෆැක්ටරියේ ලුණු හැදුවම සුමන්තිරන් මහත්තයාට ඒකේ ලුණු වල රසයේ ප්‍රශ්න නෙමෙයි තියෙන්නේ නමේ ප්‍රශ්න.
இப்ப ஆனையிறவிலே உப்பு தயாரிக்கும் போது அந்த உப்பில் உள்ள தரமோ அதன் ருசியோ தொடர்பான பிரச்சனை இல்லை. சில அரசியல்வாதிகளுக்கு இருப்பது அந்த உப்பின் பேர் தொடர்பான பிரச்சனை.
අම්මා ලුණු වල බලන්නේ රසද නමද?
உப்பில் நீங்கள் பார்ப்பது டேஸ்டையா அல்லது பேரையா?
එහෙම ගත්තොත් ලංකාවේ බඩු වලින් 50%ක් තියෙන්නේ චීන බඩු.
அப்படி பார்த்தால் இலங்கையிலே நாங்கள் அனுபவிக்கும் பொருட்களிலே 50% பொருள் சீனாவிலிருந்து தான் இறக்குமதி செய்கின்றோம்.
දැන් සුමන්තිරන් උන්නයි හරි ගජේන්ද්‍රන් මහත්තයා හරි ඒව බලනවද?
சுமந்திரன் ஐயாவோ அல்லது கஜேந்திரகுமாரோ அல்லது வேற வேற தமிழ் அரசியல்வாதிகள் அதை காண்கின்றார்களா?
දැන් මෙතන මේ අපේ අම්මලා නංගිලා ලස්සන සාරි ඇඳලා ඉන්නවා, සල්වාර් ඇඳලා තියෙන ඒවා ඔක්කොම ගේන්නේ ඉන්දියාවෙන්.
இப்ப இங்கிருக்கின்ற எமது தங்கச்சிமார்கள் உடுத்திருக்கும் உடுப்புகளை எடுத்தால் கூடிய பாகம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உடுப்புகள்.
ඒවට ප්‍රශ්නයක් නෑ.
அப்ப அவற்றுக்கு பிரச்சனை ஒன்றுமில்லை.
අපි කිසිම ජාතිවාදයක් ආගම්වාදයක් තියෙන ආණ්ඩුවක් නෙමෙයි.
நாங்கள் ஒருபோதும் எந்த ஒரு இனவாதமோ எந்த ஒரு மதவாதத்தையோ நாங்கள் கடைபிடிக்கும், அதை தூக்கி பிடிக்கும் ஒரு அரசாங்கம் அல்ல.
උතුරු පළාතේ අවුරුදු දහස් ගණනක් තිබෙන.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயத்தினை மேற்கொண்டுள்ள நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக மற்றும் பிரதி அமைச்சர் DP Sarath ஆகியோர் நேற்று யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் விஜயம் செய்துள்ளனர். யாழ்ப்பாண நகர மண்டபம், யாழ்ப்பாண பொதுசன நூலகம், கீரிமலை ஜனாதிபதி மாளிகை, நல்லூர் நீர்த்தாங்கி, குருநகர் 5 மாடி குடியிருப்பு உள்ளிட்ட பல இடங்களுக்கு அமைச்சர் குழுவினர் விஜயம் செய்துள்ளனர்.
வணக்கம். இன்று வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சர் அவருடைய வருகையும், அதே போன்று அதனுடைய பிரதி அமைச்சருடைய வருகையும், அதே போன்று உரிய அதிகாரிகள் அனைவருடைய வருகையின் கீழ் விசேடமாக நாங்கள் இந்த அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களான ரஜீவன், அதே போன்று பவானந்த ராஜா உள்ளிட்ட அனைவருடைய பங்களிப்போடு நாங்கள் இன்று விசேடமாக இந்த இடத்திற்கு வந்தது வேறு எதுவுமல்ல. இந்த 5 மாடி திட்டம் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே காலகாலமாக தெரிந்த ஒரு பிரதேசமாகும். ஆனால் அங்கு பல்வேறு பிரச்சனைகள் இருப்பது எங்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அப்போ அந்த பிரச்சனை தொடர்பாக ஒவ்வொரு தேர்தல் காலகட்டங்களிலோ அல்லது ஏதாவது ஒரு காலகட்டங்களில் மாத்திரம் ஏதாவது ஒரு சிறிய திருத்தங்களை மாத்திரம் செய்துவிட்டு உண்மையிலேயே இந்த பிரச்சனை அப்படியே பூதகரமான பிரச்சனையாக இருக்கின்றது. எந்த காலத்திலும் நானும் கூட கடந்த 12 வருடங்களுக்கு மேலாக இந்த பிரதேசத்துக்கு வந்திருக்கிறேன். வருகின்ற போதெல்லாம் இதே துர்நாற்றமே எங்களுக்கு வீசி இருக்கின்றது. அதனால் இந்த துர்நாற்றத்தோடு தான் இங்கு இருக்கின்ற எங்களுடைய மக்கள், எங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் இருப்பதோ துன்பப்படுவதோ இந்த நிலைமையின் கீழேயாகும். அதனால் இந்த ஒரு நரக வாழ்க்கையிலிருந்து இந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையை முதன்மையாக கொண்டே இன்றைக்கு விசேடமாக எங்களுடைய அனுர கருணாதிலக எங்களுடைய அமைச்சர் விசேடமாக இந்த இடத்திற்கு வந்ததும், அதே போன்று எங்களுடைய செயலாளர்கள், அதே போன்று எங்களுடைய பணிப்பாளர்கள் அனைவருமே இந்த இடத்திற்கு வருகை தந்திருப்பது வேறு எதனாலும் அல்ல, விசேடமாக கூடிய சீக்கிரத்தில் இவைகளை புனர் நிர்மாணம் செய்து அதே போன்று இந்த மக்களுக்கு இதை ஒப்படைப்பதோடு மாத்திரமல்ல, இது நாள் வரைக்கும் நாங்கள் கண்டு கொண்டு தான் அவ்வாறான ஒரு வேலை திட்டங்கள் செய்யப்பட்ட பிறகு அதன் பிறகு அதை பராமரிப்பதற்கு ஆட்கள் இல்லாத ஒரு குறைபாடு காணப்பட்டது. அதற்கும் கூட எங்களுடைய அமைச்சர் மிகவும் அழகான நல்ல ஒரு திட்டத்தை முன்வந்திருக்கின்றார். ஒன்று, இங்கிருக்கின்ற மக்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கான ஒரு கணக்கை திறந்து கொண்டு உண்மையிலே இவைகளை புனரமைப்பதற்கு ஆன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
அப்போ அதற்காக எங்களால் என்ற அனைத்து உதவிகளை நாங்களும் செய்வதற்கு தயார் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் கடல் தொழில் அமைச்சர் என்ற வகையிலும் கூடுதலாக 100க்கு 100% இதில் வாழ்பவர்கள் வேறு யாரும் அல்ல, கடல் தொழிலாளர்கள். அப்போ அந்த வகையில் எங்களுக்கும் ஒரு கடப்பாடு இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த மக்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களோடு இவர்களுக்கு நல்லதோர் வாழ்க்கை, நல்லதோர் சீதோசன நிலைமையை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவை எல்லாவற்றையும் முதன்மையாக கொண்டு இன்றைக்கு நாங்கள் எதிர்வரும் நாட்களில் இந்த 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 எங்களுடைய மாடி வீடு திட்டத்தை ஒரு அழகானவும் ஒரு வாசனை நிறைந்த ஒரு பிரதேசமாக மாற்றுகின்ற வேலையை முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த முன்னெடுக்கின்ற வேலைக்கு நாங்கள் நினைக்கின்றோம், எனக்கு இங்கு இருக்கின்ற இந்த வீடு திட்டத்தில் இருக்கின்ற பலரையும் எனக்கு நன்றாக தெரியும். ஏர்னஸ்ட் எடுத்துக்கொண்டாலும் சரி, இங்கே இருக்கின்ற தலைவர்கள் எடுத்துக்கொண்டாலும் அனைவருமே எங்களுடைய நண்பர்களாக இருக்கின்ற அந்த நண்பர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், நாங்கள் உங்களுக்கு ஆரம்ப கட்டமாக இந்த வேலையை செய்து தருகின்றோம். அதன் பிறகு நீங்கள் எல்லோருமே சேர்ந்து இங்கே இருக்கின்ற மாடி வீட்டு திட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் சேர்ந்து இதை நல்ல முறையில் பராமரித்துக் கொள்ளுங்கள். அந்த வேலையை நாங்கள் உங்களுக்கு செய்து தருகின்றோம் என்று உறுதியளிக்கின்றோம். நன்றி.
20 கிலோ கஞ்சாவுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசேட அதிரடி படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரமந்தனாறு பகுதியில் உள்ள வீடொன்றில் இந்த கைது நடைபெற்றுள்ளது. நேற்று அதிகாலை வேறு பகுதியிலிருந்து கொண்டுவரப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்த 20 கிலோ கேரள கஞ்சாவை விசேட அதிரடி படையினரும் தர்மபுரம் போலீசாரும் இணைந்து கைப்பற்றியுள்ளனர். இச்சம்பவத்தில் வீட்டின் உரிமையாளரான பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்ட பொருட்களையும் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அரசாங்கம் மக்களுக்கு எந்த நிவாரணங்களையும் வழங்காமல் சர்வதேச நாணய நிதியத்திடம் கடனை மீள செலுத்துவதற்கான கால அவகாசத்தை நீடிக்குமாறு கோரி கடிதம் அனுப்பியுள்ளது. ஆனால் ரணில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இவ்வாறு கால அவகாசம் கோரவில்லை. இன்று ரணில் ஆட்சியில் இருந்திருந்தால் எலோன் மஸ்க் ஊடாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்புடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வரி நிவாரணத்தை பெற்றிருப்பார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை காட்டிலும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முன்னிலையில் உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார மேடைகளில் உரையாற்றுவதை தவிர பதவிக்கான கடமைகள் ஏதும் தற்போது இல்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கில் முதலீடுகளை மேற்கொண்டுள்ளவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை கண்டறியும் வகையில் கிளிநொச்சி இயக்கச்சியில் அமைந்துள்ள ரிக்ஷா பூங்காவுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் நேற்றைய தினம் பயணம் மேற்கொண்டுள்ளார். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.